எல்லோருக்கும் வணக்கம். நான் மூகாம்பிகை ஜோதிடர் ஆனந்தன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் குரு திசை நடப்பவர்கள் என்ன பரிகாரம் செய்யலாம் அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக குரு வந்து மேஷ லக்னம், கடக லக்னம், விருட்சக லக்னம், தனுஷு லக்னம், மீன லக்னம், இந்த லக்னத்துக்கு பூரா வந்து யோகக்காரன். குரு திசை வந்தாவே பொதுவாக வந்து யோகங்கள் செய்யும். இதே குரு கெட்டு போய் இருந்ததுன்னா அப்படின்னா மெயினாக வந்து குரு தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸ் ரீதியாக நமக்கு வந்து டிராபேக் ஆகிறது, தடங்கள் ஆகிறது, கொடுக்க கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனைகள் வருது, இதெல்லாம் வந்து குரு கெட்டு போயிருந்துச்சுன்னா உங்களுக்கு அதிகமாக வந்து பாதிக்கும். ரெண்டாவது வந்து புத்திரக்காரகனும் குரு தான். குரு கெட்டு போயிடுச்சுன்னா குழந்தை விஷயங்கள்ல கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும், கொஞ்சம் லேட் ஆகும். குருவும் ராகுவும் இல்லை குரு சனி இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கிறப்ப கொஞ்சம் புத்திர பாக்கியத்துக்கு வந்து கொஞ்சம் போராட வேண்டி இருக்கும். இப்போ நம்ம குரு வந்து நமக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சாவோ நீசமா போனாவோ இல்லை ராகுவோட தான், அது வந்து ராகுவோட சேர்றது தான் கடுமையான தோஷம் அப்படின்னு சொல்றாங்க. ராகுவோட ஒரே டிகிரியில ஒரே நட்சத்திரத்துல ஒரே காலில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அந்த குரு பாதிப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த ஃபைனான்ஸ் பிரச்சனையும் கொடுக்கும். ரெண்டாவது வந்து குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனைகளையும் கொடுக்கும். இதுக்கு நம்ம பரிகாரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் வந்து தட்சிணாமூர்த்தியை நீங்க வழிபட்டு வரணும். பதினாறு வாரம் கொண்டக்கடலை, அதாவது வந்து நம்ம சிகப்பு கொண்டக்கடலை, அதை நம்ம நாட்டு கொண்டக்கடலைன்னு சொல்லுவாங்க. அதை நீங்க ஒரு பொட்டலமாக மஞ்சள் துணியில கட்டி தலாணிக்கு அடியில் வச்சு நீங்கள் ஒரு பதினாறு வாரம் படுத்துட்டு அதை அப்படியே எடுத்து அதை கொண்டு போய் நீங்கள் வந்து ஒரு கேணியில் போட்டுடலாம், இல்லை குட்டையில் போடலாம். ரெண்டாவது வந்து குருவுடைய வைப்ரேஷன் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது நமக்கு யோகம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மஞ்சள் கலர் சட்டையை நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணலாம். ஆனால் இது வந்து யோகமாக இருந்து செய்ய யோகமாக இருந்து செய்ய முடியாதவங்க தான் செய்யணும். பட் குரு வந்து கெடுதலான அமைப்பாக இருந்ததுன்னா அது செய்ய வேண்டியது இல்லை. இப்போ உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா ரிஷப லக்னத்துக்காரர்களுக்கு எடுத்தீங்கன்னா அஷ்டமாபதி, அவங்க போய் நீங்கள் மஞ்சள் சட்டையை போடணும்னு தேவையில்லை. ஏன்னா குரு உங்களுக்கு எடுத்துனா கெட்டவன், அதனால வந்து கெடுதலான பலன்களை தான் கொஞ்சம் கொடுக்கும். அதனால நீங்கள் வந்து மஞ்சள் சட்டையை போடணும்னு தேவையில்லை. மற்ற நான் மேலே சொன்ன லக்னத்துக்காரர்களுக்கு குரு திசை நடக்கிறப்ப கண்டிப்பாக நீங்கள் மஞ்சள் சட்டையை அதிகமாக போடுங்க. ரெண்டாவது கண்டிப்பாக வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் கொண்டக்கடலை சாப்பிட்டு வாங்க. அந்த குருவினுடைய வைப்ரேஷன் நம்ம உடம்புல அதிகமாகும். இந்த கொண்டக்கடலை அப்படி சாப்பிட்றதுங்கிறது எல்லாரும் நம்ம செய்யலாம். ஏன்னா குரு வந்து புத்திரக்காரகன், புத்திரக்காரகன், புத்திக்காரகன், தனகாரகன் மூணுமே வந்து இந்த மூணு விஷயங்களும் குரு கிட்ட தான் இருக்கு. அதனால தான் நம்ம குரு பெயர்ச்சியை வந்து அதிகமாக வந்து பார்க்குறோம். அதனுடைய வைப்ரேஷன் எங்கே இருக்குது என்னங்கிறத நம்ம அதிகமாக தெரிஞ்சுக்க விரும்புகிறோம். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் குரு மட்டும் நல்லா இருந்தாவே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த ஜாதகம் ஓகே அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால குரு அப்படிங்கிறத நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வாங்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, அதுவும் வந்து நல்லது. ஆலங்குடிக்கு போய் தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கோ இல்லை உங்கள் நட்சத்திரத்தை அன்னைக்கோ போய் நீங்கள் வழிபட்டு வாங்க. மூணாவது வந்து ஒரு இந்த மாதிரி ராகவேந்திரார் இந்த ஞானிகளை நம்ம வழிபட்டு வரலாம். அது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இது உங்களுக்கு குரு யோகமாக இருந்து நீசமாவோ வேற கெட்டதலான கிரகங்களோடையோ சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டு மறைஞ்சு இருந்தால் இந்த பரிகாரங்களை செய்யுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஜாதகம் பார்க்கணும்னா வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் பார்த்துக்கலாம். திருமண பொருத்தம் பார்க்குறதா இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் ரெண்டு பேர்த்து பொண்ணு மாப்பிள்ளை ஜாதகத்தை அனுப்பிச்சி விட்டீங்கன்னா நான் ரெண்டு பேர்த்துக்கும் பொருத்தம் பார்த்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்ருவேன். நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே பார்த்துக்கலாம். ஃபோன் மூலியமாக உங்கள் பலன்களை தெரிஞ்சுக்கலாம். என் WhatsApp number nine eight six five one five eight three five five இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஃபோன் நம்பரும் இதுதான். மற்றொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.